Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். மதவாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தாயினுடைய பிள்ளைக்கு மிக அரிதான ஒரு நோய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய எல்லா பக்கமும் அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையே கொண்டு வந்திருக்கு. காரணம் என்னன்னு தெரியுமா? உலகளவிலேயே ஒரு லட்சம் சிறுவர்களுக்கு தான் இந்த அரிதான நோய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, உறுதியாகியும் இருக்கிறது. அதனை இங்கே கண்டுபிடிப்பதற்கு எந்தவித வசதிகளும் இல்லாததன் காரணமாக ஜெர்மனிக்கு அந்த குழந்தையினுடைய இரத்த மாதிரி சேகரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. அதன் பின்னர் தான் அங்கிருந்து வந்த ரிப்போர்ட்ஸ் உறுதியாக்கி இருக்கிறது, இந்த குழந்தைக்கு Congenital Methemoglobinemia அப்படின்னு சொல்லக்கூடிய பிறவி ரீதியான ஒரு அசாதாரண ஒரு நோய் ஒன்று அரிதான நோயாக பதிவாகி இருக்கு. இதனை விசேட வைத்திய நிபுணர் M R S U C Ranawaka சொல்றாரு. இந்த நோயினுடைய அறிகுறி எப்படி இருக்கும்னு சொன்னா, உடல் வந்து நீல நிறமா மாறப்போகுது. அதே நேரத்துல மூச்சு திணறல் ஏற்படும். மிக முக்கியமாக மூச்சு பற்றாக்குறை, ஆக்சிஜனை சுவாசிக்கிறதுலையும் சரி, உடல்ல இருக்கக்கூடிய தசைகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்லக்கூடிய வல்லமை இல்லாததன் காரணமாக இந்த உடல் வந்து நீல நிறமா மாறி குழந்தைகளும் வந்து சுவாசிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அறிகுறிகளாகவும் தென்படுதான். மதவாச்சியில தான் இந்த குழந்தை இந்த நோயால பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த குழந்தை சிகிச்சை பெறறதுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையினுடைய சிசு பிரிவில் அனுமதிக்கப்பட்டுச்சு. முன்கூட்டியே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான பரிசோதனைக்கான வசதிகள் இல்லாதால குழந்தையோட மாதிரிகளை வந்து எடுத்துட்டு ஜெர்மனிக்கு அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறமாகத்தான் நோயினுடைய தன்மை இதுதான் அப்படின்னு சொல்லி உறுதியாகுது. என்னதான் இந்த குழந்தைக்கு இந்த நோய் உறுதியானாலும் இந்த நோய்க்கான மருந்துகள் இலங்கையில் இருக்கின்றதால குழந்தையினுடைய உயிரை நாங்க காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த வைத்தியர் சொல்றாரு. அத்தோட இந்த நோய் வாரத்துக்கு முக்கியமானது என்னன்னு தெரியுமா? இரத்த உறவுகளுக்குள்ள, இரத்த பந்தங்களுக்குள்ள திருமணம் முடிக்கிறது, அதன் மூலமாக பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தான் இப்படியான அரிதான நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த குழந்தையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் அப்படியான இரத்த தொடர்பு இல்லை அப்படின்னு உறுதிபட சொல்லி இருக்காங்க. இருந்தாலும் உலகளவில் இந்த பிரச்சனை ஒரு லட்சம் குழந்தைகளுக்கு இருக்குதாம்னு சொல்லப்படுது. இந்த Congenital Methemoglobinemia என்ற நோய் வந்து மிக முக்கியமாக தசைகளுக்கு, நாம உயிர் வாழக்கூடிய ஒவ்வொரு கலங்களுக்கும் வந்து கொண்டு செல்லக்கூடிய ஆக்சிஜன் இல்லாததன் காரணமாக அந்த செல்ஸ், அந்த கலங்கள் எல்லாம் இறக்கிறதால குழந்தைகளும் கொஞ்ச நாளையால இறந்துரும் அப்படி என்றது இந்த அரிதான நோயினுடைய தீவிர தாக்கமா இருக்கு. இருந்தாலும் இந்த குழந்தை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய மருத்துவ வரலாற்றிலேயே முதன்முறையா ஒரு நோயாளிக்கு மெதமோகுளோபினீமியா கண்டறியப்படுறது இதான் முதல் முறை அப்படின்னு சொல்லி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையினுடைய குழந்தை பராமரிப்பு பிரிவினுடைய சிறப்பு மருத்துவர் ரணவக்க உறுதிப்படுத்தி இருக்காரு. இப்படி இந்த அரிதான நோய் இலங்கையினுடைய வரலாற்றில் முதன்முறையா தென்பட்டாலும் உறுதிப்படுத்தப்பட்டாலும் குழந்தை உயிரோடு காப்பாற்றப்பட்டிருக்கிறது. மருத்துவ வசதியினுடைய உறுதிப்பாட்டை காட்டுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.